Tube Tamil வணக்கம். ரஷ்யா புதிதாக ஆரம்பித்திருக்கின்ற படுமோசமான தாக்குதல்களை எதிர்கொண்டு நிறுத்த வேண்டுமாக இருந்தால் மேலதிகமாக 5 பில்லியன் யூரோக்களை வழங்க வேண்டும் என்று உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி ஐரோப்பிய ஒன்றியத்தை கேட்டிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய ட்ரோன் தாக்குதல்கள் உக்ரைன் முழுவதும் நேற்று இரவு ஒடிசா பகுதியில் பெரும் தீ கடலை உருவாக்கி இப்பொழுது அப்பகுதிகளெல்லாம் பல இடங்களில் எரிந்து கொண்டிருக்கின்றன. அதேவேளை உக்ரைனுடைய தாக்குதலும் ரஷ்யா மீது நடைபெற்றிருக்கின்றது. ரஷ்யாவின் மிகப்பெரிய எரிவாயு குதம், இது ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்புகின்ற குதம், குர்ஸ்க் பகுதியில் அமைந்திருக்கின்ற பாரிய களஞ்சியமாகும். இதன் மீது உக்ரைனுடைய ஆளில்லா விமானங்கள் நடத்திய தாக்குதலினால் பெரும் நெருப்பு வெள்ளமாக இந்த எரிவாயு எரிந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு தாங்கள் தான் பொறுப்பென்று உக்ரைன் சொல்லவில்லை, ரஷ்யா தான் பொறுப்பென்று கூறுகின்றது. காரணம், ஐரோப்பாவிற்கு செல்லுகின்ற எரிவாயுவை நிறுத்துவதற்கு இப்படி செய்திருக்கின்றது என்ற பொருளை தருகின்றது. ஆனால் ரஷ்யாவோ இல்லை, இதை செய்தது உக்ரைன் தான் என்று கூறியிருக்கின்றது. எவ்வாறாயினும் உள்ளக கட்டமைப்பை உடைத்தது யார், ரஷ்யாவா உக்ரைனா என்ற கேள்விக்கு அமெரிக்க அதிபருடன் எழுதப்பட்ட ஒப்பந்தத்தில் உள்ளக கட்டமைப்புகள் மீது தாக்குதலை நடத்தக்கூடாது, அதாவது எரிவாயு நிலையங்கள், பெட்ரோல் குதங்கள், மின்சார நிலையங்கள், வீதிகள், பாலங்கள், பாடசாலைகள், ரயில் நிலையங்கள் என்று மக்களினுடைய அன்றாட வாழ்க்கையை பாதிக்கின்ற இடங்களின் மீது தாக்குதல் நடத்துவதில்லை என்கின்ற ஒப்பந்தத்திற்கு முரணாக இரண்டு தரப்பிலும் இந்த தாக்குதல் நடைபெறுகின்ற காரணத்தினால் நமக்கு தெரியாது என்று கூறியபடியே தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் இனி என்னதான் செய்வது என்று கூடிய மாநாட்டில் கேட்ட குரல்கள் நம்மை சிந்திக்க வைக்கின்றன. அமெரிக்கா, ரஷ்யா இரண்டும் இணைந்து ஐரோப்பாவை கைவிட்டு அதிகாரத்திலும் வளங்களிலும் செல்வத்திலும் தாமே பங்கு போட்டு உரிமையாளராகி கொள்ள எடுத்த முடிவு காரணமாக ஐரோப்பா தனித்து போய்விட்டது. எனவே ஒருவருடைய கையில் அதிக வளங்களும் செல்வமும் இருந்தால் செல்வம் இல்லாதவர்கள் அவர்களுக்கு துதி பாடிக்கொண்டு ஓடுகின்ற நிலை வரும். பல நாடுகள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் ரஷ்யாவை விட மோசமான பொருளாதாரத்தை கொண்டிருக்கின்றன. இந்த நாடுகள் அமெரிக்காவின் பக்கமாக சாமரம் வீச தொடங்குமாக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றியம் என்கின்ற அந்த ஒட்டுமொத்த கட்டமைப்பும் கொலகொலத்து வெடிக்க ஆரம்பிக்கும். சுவரில் ஏற்பட்ட வெடிப்பு போல அது ஏற்படும் என்று ஸ்பானிய நாட்டினுடைய பிரதமர் பெட்ரோ சஞ்சஸ் கூறியிருக்கின்றார். இந்த வெடிப்பு வராமல் தடுக்க வேண்டுமாக இருந்தால் ஐரோப்பா உறுதியாக ஒன்றிணைய வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஐரோப்பா எப்படி ஒன்றிணைவது? ஐரோப்பிய ஒன்றியத்தை உருவாக்கினாலும் கூட ஐரோப்பிய ஒன்றியத்தில் யூரோசோன் என்று ஒன்று இருக்கின்றது. யூரோ நாணயத்தை ஏற்றுக்கொண்ட நாடுகளினுடைய பிரிவு. அதுபோல யூரோ நாணயத்தை ஏற்றுக்கொள்ளாத நாடுகளினுடைய குழுவும் இருக்கின்றது. இதிலே பணக்கார நாடுகள் வடபுலமாகவும் வருமானம் குறைந்த நாடுகள் தென்புலமாகவும் அதிகமாக இருக்கின்றன. இதனால் ஐரோப்பாவினுடைய வடபுலமும் தென்புலமும் இரு வேறுபட்ட கலாச்சாரத்தை கொண்டதாக கிழக்கு ஜெர்மனி மேற்கு ஜெர்மனி பிரிந்திருந்தது போல ஐரோப்பிய ஒன்றியம் வடக்கு தெற்காக பிளவுபட்டு நிற்கின்றது. எனவே இந்த வடக்கு தெற்கு என்கின்ற பிளவை அகற்றி ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். அப்படி ஒற்றுமைப்படுத்த வேண்டுமாக இருந்தால் பொருளாதார ரீதியாக ஒரு சமநிலை வர வேண்டும். உதாரணமாக இத்தாலிக்கு வருகின்ற பெருந்தொகையான ஆப்பிரிக்க அகதிகளை வடக்கு ஐரோப்பா தான் பொறுப்பேற்று இத்தாலியினுடைய சுமையை குறைக்க முன்வந்ததாக இல்லை. இதனால் இத்தாலி பலத்த பொருளாதார பிரச்சனைகளை சந்தித்து இப்பொழுது அமெரிக்காவின் காலடியில் விழுந்திருக்கின்றது. ஹங்கேரி நாடு ஐரோப்பிய கலாச்சாரத்திலிருந்து வேறுபட்ட ரஷ்ய பின்னணி கொண்ட நாடாக இருக்கின்றது. இதனால் ரஷ்யாவிடம் எரிவாயுவை வாங்கி ரஷ்யாவின் பக்கமாக நிற்கின்றது. ஸ்லோவாக்கியா நாடு ரஷ்யாவினுடைய அடிமை நாடு போல நடக்கின்றது. இவைகள் எல்லாமே ஐரோப்பிய ஒன்றியத்தில் தான் இருக்கின்றன. எனவே ஐரோப்பிய ஒன்றியம் தன்னளவில் ஒற்றுமைப்படாத ஒரு பிளவுபட்ட நிலையில் தான் இருக்கின்றது. இந்த பிளவுகள் வர வேண்டும், யூரோ நாணயத்தினுடைய பெறுமதி விழ வேண்டும் என்பது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆசையாகும். அவர் பல தடவைகள் சொல்லி இருக்கின்றார், யூரோ நாணயம் என்பது அமெரிக்க டாலரினுடைய பெறுமதியை விட அதிகமாக இருக்கின்றது, இது டாலருக்கு பெரும் தலைவலியாக இருக்கின்றது என்று பிரிட்டனை ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து விலக வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்ததில் அவர் ஒருவராக இருந்தார். இதுபோல பிரான்சையும் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேற வேண்டுமாக இருந்தால் பிரான்சில் இருக்கின்ற கடும்போக்குவாதி மரீனா லூபெனுக்கு ஆதரவை அவர் வழங்கினார். இதுபோல ஜெர்மனியில் இருக்கின்ற கடும்போக்குவாத கட்சிக்கு ஈலன் மஸ்க் ஆதரவை வழங்கினார். இப்படி கடும்போக்குவாதிகளை கொண்டு வருவதன் மூலமாக ஐரோப்பிய ஒன்றியத்தை பிளவுபட்டு யூரோ நாணயத்தின் பெறுமதியை கீழே இறங்க வைக்க வேண்டும் என்பது அமெரிக்க வர்த்தகத்தின் போட்டியாக இருக்கின்றது. இதே விருப்பம்தான் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கும் இருக்கின்றது. இதனால் தான் ஐரோப்பா மீது தாக்குதல் ஒன்றை நடத்துவதற்கு அவர் தயாராகி ஐரோப்பாவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தால் மட்டும்தான் ரஷ்யாவினுடைய நாணயத்தை உயர்வாக வைத்திருக்கலாம் என்று அவர் நினைக்கின்றார். இந்த இருவருடைய எண்ணங்களும் ஒன்றாக இருக்கின்ற காரணத்தினால் இப்பொழுது ரெண்டு பேரும் ஒன்றாக இணைந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஐரோப்பா விழித்துக் கொள்ள வேண்டிய தருணம் இது என்பது அங்கு கூடிய தலைவர்களினுடைய கருத்தாக இருந்தது. இந்த விவகாரத்தில் மிகவும் காட்டமாக பேசிய ஸ்பானியாவினுடைய பிரதமர் பெட்ரோ சஞ்சஸ் பின்னர் சின்னொரு பல்டி அடித்து அதை அந்தர் பல்டியாக மாற்றி பின்னர் ஆகாச பல்டியாக சுழற்றி அடித்து காலநிலைக்கு அதிக பணம் ஒதுக்குதல் வேண்டும், சைபர் கிரைமிற்கு அதிக பணம் ஒதுக்குதல் வேண்டும், அகதிகள் வருவதை தடுக்க அதிக பணம் ஒதுக்க வேண்டும் என்று அமெரிக்காவையும் ரஷ்யாவையும் எதிர்க்காத ஒரு போக்கை காட்டி நின்றார். ஏனென்றால் ஐரோப்பிய பொருளாதாரத்தில் ஸ்பானியா சமநிலையான இடத்தில் இல்லை, பின்தங்கிய நிலையில் தான் இருக்கின்றது. இதை பார்த்து கொண்டிருந்த ஐரோப்பிய தலைவர்கள் முன்னர் 14ஆம் லூயி என்கின்ற மன்னர் பிரனீஸ் மலையே இருக்கக்கூடாது என்று கற்பனை பண்ணினான் என்றொரு கருத்து இருக்கின்றது. ஸ்பானியாவை ஐரோப்பாவில் இருந்து பாதுகாக்கின்ற மிகப்பெரிய பிரனீஸ் மலை இருப்பதனால் அதன் மேலாக ஏறி புட்டின் ஸ்பானியாவிற்குள் வரமாட்டார் என்றபடியால் ஸ்பானியா இவ்வாறு கதைக்கின்றது. புட்டினுடைய ஆபத்து அருகில் இருக்கும் வடக்கு ஐரோப்பா பால்டிக் நாடுகளுக்குத்தான் தெரியும் என்று அவர்கள் ஸ்பானிய பிரதமரை சட்டியில் போட்டு காய்ச்சி எடுத்திருக்கின்றார்கள். ஆனால் ஐரோப்பா இப்படியே இருக்குமாக இருந்தால் புட்டின் 5 வருடங்களில் வருவார். நல்ல வேளை புட்டினுடைய இராணுவ இயந்திரம் எங்கோ சருகி உக்ரைனுடைய சகதியில் சிக்கப்பட்ட காரணத்தினால் அவரால் ஐரோப்பாவை தொட முடியவில்லை. 2030க்கு உள்ளாக ஐரோப்பா புட்டினை எதிர்கொள்ள தயாராக நிற்காவிட்டால் அமெரிக்காவின் உதவி இல்லாத பொழுது பிரித்து மேய்ந்துவிட்டு போய்விடுவார் புட்டின் என்பது இவர்களுடைய உரையாடலினுடைய தலைமை பொருளாக இருந்தது. அதேவேளை அமெரிக்கா எடுத்திருக்கின்ற அமைதி பேச்சுக்களினால் ஒரு காலமும் ரஷ்யா அமைதி அடையாது. இந்த போர்க்களத்திற்குள் வந்து நயவஞ்சகமான முறையில் 2 லட்சத்தில் இருந்து 2,50,000 ரஷ்ய படைகள் உயிரிழந்து விட்டார்கள். இந்த இழப்பானது இரண்டாவது உலக மகா யுத்தத்திற்கு பின்னர் ரஷ்யா சந்தித்த பேரிழப்பாக இருக்கின்றது. 2,50,000 தர 5 பில்லியன் ரூபிள்களை நஷ்ட ஈடாக வழங்க வேண்டும் என்றால் ரஷ்ய பொருளாதாரத்தால் அது இயலாத காரியமாக இருக்கின்றது. இந்த போர் ரஷ்யாவை இப்படியான ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ளிவிட்ட காரணத்தினால் இந்த இழப்பீட்டையும் போர் செலவையும் மீட்காமல் உக்ரைனை விட்டு ரஷ்யா போகப் போவதில்லை என்பது எல்லோரும் அறிந்த ரகசியம்தான். இதேவேளை நேட்டோ அமைப்பு கனடா, ஐரோப்பிய நாடுகளுக்கு புதிய உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. அதிகமான பணத்தை படைக்கு செலவழிப்பது ஒரு புறம் இருக்க, உங்களுடைய நாடுகளில் இருக்கின்ற ஆயுத களஞ்சியங்கள் எல்லாம் குறைந்தபட்சம் 30% நிரவல் செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆயுதங்கள் இல்லாமல் இருக்கக்கூடாது. வரப்போகின்ற போருக்கு பெருந்தொகையான ஆயுதங்களை வைத்திருக்கின்ற பொழுதுதான் வெற்றி பெறலாம். அளவுக்கு மீறிய அளவில், அதாவது காசாவில் இஸ்ரேல் வீசியது போல மிக பெருந்தொகையான எறிகுண்டுகளை வீசுவதன் மூலம்தான் ஒரு நாட்டை இல்லாமல் செய்யலாம். ரஷ்யா என்கின்ற பிரம்மாண்டமான நாட்டின் மீது வீசுவதாக இருந்தால் இப்போது இருக்கின்ற ஏவுகணைகளை வைத்து அதை செய்துவிட முடியாது. எனவே ஆயுதங்களினுடைய எண்ணிக்கை பெருமளவில் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார்கள். மறுபுறம் ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகளை நீக்க அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முயல சமகாலத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யா மீது மேலும் பல புதிய தடைகளை போடுவதற்கு தயாராகின்றது. இந்த நிலையில் மே மாதத்தினுடைய பிற்பகுதி 27, 29 திகதிகளில் ரஷ்யா தன்னுடைய நாட்டில் ஒரு பாதுகாப்பு மாநாட்டை நடத்த இருக்கின்றது. இதற்கு ஐரோப்பாவை அழைக்காமல் அமெரிக்காவை அழைக்க இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.